அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த OH Islam சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே ஏகத்துவ பிரச்சாரை முன்ன பிரச்சாரத்தை முன்னெடுத்த காலத்தில் அவர்களை ஏகத்துவ கோட்பாட்டின் அடிப்படையில் வாழ்வதற்கு அங்கே உள்ள எதிரிகள் அனுமதிக்கவில்லை. அதனால் ஒரு பத்து பதிமூன்று ஆண்டு காலம் வரைக்கும் தாக்குப்பிடித்து பார்த்தார்கள். மக்காவில் இனிமேலும் பிரச்சாரம் என்கின்ற பெயரில் நம்முடைய நேரங்களையும் காலங்களையும் வீணடிப்பதிலே பொருள் இல்லை, அர்த்தமில்லை. ஆகையினால் இந்த கோட்பாட்டை ஏற்றுக்கொள்ளுகின்ற மக்கள் நம்மை அழைக்கின்ற இடத்துக்கு நாம் சென்று அங்கே இந்த கோட்பாட்டை நாம் நிறுவி அதன் அடிப்படையில் ஒரு சமுதாயத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஐம்பத்தி மூன்றாவது வயதில் அதற்குரிய காலகட்டம் நெருங்கியதாக உணர்ந்தார்கள். இறைவனிடமிருந்து உத்தரவு வந்தது, நீங்கள் பக்கத்து பக்கத்து நாடு என்று சொன்னால், அது பக்கத்து மாகாணம் என்று சொன்னால் சுமார் ஒரு நானூத்தி ஐம்பது மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய மதீனாவுக்கு நீங்கள் சென்று விடுங்கள், அங்கே சென்று இந்த கோட்பாட்டை நிறுவுங்கள் என்று இறைவன் கட்டளையிட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர்களை எல்லாம் அழைத்து நீங்கள் மதீனாவுக்கு செல்லுங்கள் என்று அவர்களுக்கு அனுமதி வழங்கினார்கள். பலரும் போனார்கள். அப்படி ஒரு நாள் போக முற்பட்ட வேளையில் அப்படி சென்றவர்களையெல்லாம் ஊருடைய எல்லையிலே வழிமறித்து அவர்களை தாக்குவதும் அடிப்பதும், பெண்கள் சிறுவர்கள் என்றால் கடத்தி கொண்டு வருவதுமாக எதிரிகள் தங்களுடைய முரட்டு நடவடிக்கைகளை அவிழ்த்து விட்டிருந்த மிக உக்கிரமான அந்த காலகட்டத்தில் ஒரு நபித்தோழர் மதீனாவுக்கு புறப்பட்டு போகிறார்.
அவர் மக்காவை சொந்த ஊராக கொண்டவர் அல்ல. ரோம் நாட்டிலே இருந்து வந்து அடிமை சந்தையிலே விற்கப்பட்டு பிறகு அவர் சுதந்திர உரிமையை பெற்று மக்காவை தன் சொந்த ஊராக ஆக்கி கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தவர். நல்ல புத்திசாலி. அதனால் நல்ல வியாபாரங்களை செய்து லாபமீட்டி ஒரு பெரும் செல்வந்தராக மக்காவிலே உலா வந்து கொண்டிருந்தார். அவர் பெயர் சுஹைப். அவர் மதீனாவுக்கு புறப்பட்டு போகின்றார். வீட்டிலிருந்து கிளம்பி செல்லுகின்ற போதே தன்னுடைய வில்லை எடுத்துக்கொண்டார். அம்பு கூடு, அம்புகளை போட்டு வைத்திருக்கக்கூடிய கூடு முதுகுக்கு பின்னால் கட்டி தொங்க விட்டிருப்பார்கள். அந்த அம்பு கூடுகள் நிறைய அம்புகளை அடைத்து வைத்துக் கொண்டார். ஒரு வாளை எடுத்து தன் இடுப்பிலே செருகி கொண்டார். புறப்பட்டு போகின்றார். யார் நம்மை தடுத்து விடுவார் பார்த்து விடலாம் என்று தன்னந்தனியாக புறப்பட்டு போகின்றார். செல்லக்கூடிய வழியில் மக்காவில் உள்ள எதிரிகள் ஊருடைய எல்லை பகுதியிலே அவரை வழிமறித்தார்கள். வழிமறித்து அவரை தாக்குவதற்கு முற்படுகின்றார்கள். அவர் ஒரு மலை உச்சியிலே ஏறுகிறார். விடுவிடுவென மேலே ஏறி பிறகு அவர் சொல்லுகிறார், குறைஷிகளே, என் கோட்பாட்டின் எதிரிகளே, என்னை வழிமறிக்க வந்திருப்போரே, உங்களுக்கெல்லாம் தெரியும், நான் அம்பு எரிய ஆரம்பித்தால் இலக்கு தவறாமல் குறி தவறாமல் எறிவேன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். என் அம்பு கூடுகள் நிறைய அம்புகள் இருக்கின்றன. அதை எறிவதற்கு இடத்திலே புஜ பலம் இருக்கிறது. ஏற்கனவே எடுத்துக்கொண்ட பயிற்சிகள் வேறு இருக்கின்றன. அம்புகள் அனைத்தும் உங்களை நோக்கி பாயும். ஒரு அம்பு கூட இலக்கு தவறாது. அம்புகளெல்லாம் தீர்ந்து போனால் கூட நான் தயங்க மாட்டேன், கவலைப்பட மாட்டேன். நான் என்னுடைய இடுப்பிலே செருகி வைத்திருக்கக்கூடிய அந்த உடைவாளை உருவி உங்களை எல்லாம் பலங்கொண்ட மட்டும் வெட்டி சாய்ப்பேன். மரியாதையாக இங்கிருந்து ஓடிப்போங்கள் என்று சொல்லுகிறார். ஏற்கனவே இவரிடத்திலே அனுபவப்பட்டிருக்கிறார்கள், இவரை பற்றி தெரியும் அவர்களுக்கு. அவர்கள் சொன்னார்கள், அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இங்கிருந்து போகலாம், நாங்கள் உங்களை மறி வழிமறிக்க நீங்கள் யார்? மக்கா என்ன உங்களுக்கு சொந்த ஊரா? இல்லையே, நீங்களே இங்கே வந்தேறிதானே. அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் போங்கள். ஆனால் நீங்கள் மக்காவுக்கு வருகின்ற போது ஏழையாக வந்தீர், அடிமை சந்தையிலே விற்கப்பட்டீர், நீர் வெளிநாட்டுக்காரர். எங்களுடைய மக்காவாசி ஒருவர் உங்கள் மீது இரக்கப்பட்டு கவலைப்பட்டு போனால் போகட்டும் என்று உங்களுக்கு சுதந்திர காற்றை சுவாசிக்க வாய்ப்பளித்தார், உங்களுக்கு சுதந்திர உரிமைகளை தந்தார். அதன் பிறகு நீங்கள் எங்களிடம்தான் வியாபாரம் செய்தீர்கள், எங்களிடத்திலே உழைத்தீர்கள், பாடுபட்டீர்கள்.
கொள்முதல் செய்தீர்கள், எங்களிடமே சரக்குகளை விற்றீர்கள், லாபம் ஈட்டினீர்கள், அதனால் இன்றைக்கு பெரும் தனவந்தக்காரராக நீங்கள் மாறியிருக்கிறீர்கள். ஒன்று செய்யுங்கள், எங்களிடத்தில் நீங்கள் சம்பாதித்தவற்றையெல்லாம் எங்களிடமே நீங்கள் விட்டு செல்வதாக இருந்தால் நீங்கள் இங்கிருந்து போகலாம் என்று சொன்னார்கள். அதற்கு சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், அப்படியானால் என்னுடைய பணம் தானே உங்களுக்கு வேண்டும், என்னுடைய செல்வம் தானே உங்களுக்கு வேண்டும், தொலைந்து போங்கள், எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் தன்னுடைய வீட்டில் எந்த இடத்தில் அவருடைய சேமிக்கப்பட்ட பொற்காசுகளை எல்லாம் புதைத்து வைத்திருக்கிறார் அவர் என்பதை அடையாளப்படுத்தி சொல்கிறார். என்னுடைய வீட்டுக்கு செல்லுங்கள், இந்த இடத்தில் இந்த மூலையில் இத்தனை இத்தனை பானைகளில் நான் என்னுடைய பொற்காசுகளை போட்டு புதைத்து வைத்திருக்கின்றேன், தாராளமாக எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள், என்னை விடுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். சுஹைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உடனே சொல்லிவிட்டு அந்த இடத்தை காலி செய்துவிட்டு கிளம்புகிறார். அவர்களும் வழிமறிப்பதை நிறுத்தி கொண்டார்கள். எதிரிகள் மக்காவுக்கு திரும்பினார்கள். இவர் மதீனாவுக்கு புறப்பட்டு போகின்றார். அங்கே போனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரை வரவேற்க தயாராக இருக்கின்றார்கள். நடந்த இந்த நிகழ்வு நடந்த இந்த நிகழ்வு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவனுடைய தூதராக இருக்கின்ற வானவர் கோமான் ஜிப்ரீல் அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு விட்டது. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. உங்களுடைய தோழர் நபியே, உங்களின் தோழர் சுஹைப் அவர்கள் என்ன செய்தார் தெரியுமா? தன்னுடைய வாழ்நாளின் மொத்த சேமிப்பையும் பிணையாக கொடுத்துவிட்டு அங்கிருந்து உங்களை சந்திக்க, உங்கள் மார்க்கத்தின்படி வாழ, நீங்கள் காட்டுகின்ற நெறியை நெறியின் அடிப்படையிலே ஒரு வாழ்வை அமைத்து கொள்ள அவர் அங்கிருந்து பெரும் தியாகத்தை செய்துவிட்டு நபியே உங்களிடம் வந்து கொண்டிருக்கிறார் என்று எல்லாம் வல்ல இறைவன் அறிவித்துக் கொடுத்தான். இவர் அங்கே போன்று சென்று பார்த்தால் தோழர்களெல்லாம் அவரை ஒரு விதமான சோகத்தோடு வரவேற்கின்றார்கள். தோழர்களெல்லாம் ஒரு விதமான சோகத்தோடு அவரை பார்க்கின்றார்கள். இப்படியா எல்லாவற்றையும் கொடுத்து விட்டு வருவார் என்று அவரை ஒரு மாதிரியாக பார்த்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ அவரை பார்க்கின்ற போது சொன்னார்கள், ரபிஹல் பைஉ யா அபா யஹ்யா, ரபிஹல் பைஉ யா அபா யஹ்யா. சுஹைப் அவர்களே, நீங்கள் மக்காவின் எல்லையில் எதிரிகளோடு செய்து கொண்ட வியாபாரம் ரொம்ப லாபமான வியாபாரம் என்று சொன்னார்கள். ஒரு லாபகரமான வியாபாரத்தை செய்திருக்கின்றீர்கள். அற்ப உலகத்தின் சில சில்லறை காசுகளை, அது பெரிய பொற்குவியலாக இருக்கட்டும், இறைவன் நமக்கு மறுமையிலே தரப்போகிற பெருஞ்செல்வத்துக்கு முன்னால் இந்த உலகத்தினுடைய செல்வமெல்லாம் அற்ப காசுகள் தானே. அந்த அற்ப காசுகளை எல்லாம் அள்ளி தூக்கி எறிந்து விட்டு நீங்கள் இறைவனுடைய பெருஞ்செல்வமான இந்த மார்க்கத்தை இதயத்தில் ஏந்தி வந்தீர்களே, கொடுத்த விலை சிறிது, பெற்ற லாபம் பெரிது. எனவே நீங்கள் ஒரு லாபகரமான வியாபாரத்தை செய்துவிட்டு வந்திருக்கிறீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பாராட்டினார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அப்போதுதான் இரண்டாவது அத்தியாயத்தின் இருநூத்தி ஏழாவது வசனத்தை இந்த வழிகாட்டும் வான்மறையில் இறக்கி வைத்தான். وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ. இறைவனின் திருப்தியை பெறுவதற்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்ட வியாபாரிகளும் உலகத்திலே இருக்கிறார்கள் என்ற வசனத்தை எல்லாம் வல்ல இறைவன் இறக்கி அருளினான். அன்பானவர்களே, மொத்த வாழ்நாள் உழைப்பையும் இந்த மார்க்கத்தை பெற்றுக்கொள்ள தூக்கி வீசி எறிந்தாலும் கூட அது அற்ப செல்வமே. ஏனெனில் மார்க்கம் கிடைப்பதற்கரிய பெருஞ்செல்வம் என்பதைத்தான் இந்த வசனம் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.